பெரியோர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, தேதி 19/10/2025. இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடுபவர் பெங்களூரை சேர்ந்த ஏ. அருணா அவர்கள் இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறார். பிறந்த நாள் நிமித்தமாக நமக்கு காலை உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் குடும்பத்தாருக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். அனைவருமாக சேர்ந்து அருணா அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அருணா அவர்கள் எல்லா வளங்களும் பெற்று, 16 செல்வங்களும் பெற்று நூறாண்டுகள் வாழ வேண்டும் என்று நாம் வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துவோம். பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். Right, happy birthday to Aruna என்று சொல்லி நாம் பாடல்களை பாடும்போது கைகளை தட்டி வாழ்த்துக்கள் சொல்லுவோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Aruna. Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to Aruna. Happy birthday to you. Aruna அவர்கள் இறைவன் ஆசீர்வாதத்தாலும் பெரியோர்களாகிய உங்கள் ஆசீர்வாதத்தாலும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்று நாம் மற்றும் ஒரு முறை வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துவோம். சாப்பிடலாம், சாப்பிடுங்க.